38 size cross cutting blouse எப்படி வெட்டுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ப்ளவுஸோட measurement. Height 14 inch, chest 38, bust 40, waist 34. இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 38 size blouse cutting, cross cutting தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்குவோம். கீழே உள்ள லைன் வந்து இந்த கிளாத்தை ஸ்ட்ரைட் பண்ணுறதுக்காக, இந்த 1/4 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக. இப்போ ப்ளவுஸோட ஹைட் வந்து 14.5 இன்ச்சு. அந்த 14.5 இன்ச்சை மேலே உள்ள லைனில் வைக்கணும். ஏன்னா இது வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக விட்டுருக்க லைனு. அதனால் மேலே உள்ள லைனில் வச்சுட்டு ஹைட்டை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, 14.5 இன்ச்சு. அதே மாதிரி நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் தேவைப்படும். அது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ரெண்டு லைனையும் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. எல் ஸ்கேல் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து ஒரு 6 இன்ச்சு இறக்கிக்கோங்க. 6 இன்ச்லேயும் ஒரு லைனை ஃபஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பேக் நெக் வந்து 9 இன்ச்சு டீப்பு. அதனால் நம்ம 8.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். 8.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டோம்னா 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போக 9 இன்ச்சு நமக்கு வந்துடும். அடுத்து செஸ்ட் அளவு 38 இன்ச்சு. 38 இன்ச்சுனா 4ல் ஒரு பங்கு 9.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு is allowance சேர்த்து 10 இன்ச்சு வச்சுக்கலாம். சைடில் வந்து 1.5 இன்ச்சு தையல் தும்புக்காக வச்சுக்குவோம். வேஸ்ட் அளவு வந்து 34, 4ல் ஒரு பங்கு 8.5 இன்ச்சு வச்சுக்குவோம். 1 இன்ச்சு டாட்டுக்கு பேக் டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு வச்சுட்டு சைடில் அந்த 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 1.5 இன்ச்சு வந்து ஃபுல்லாகவே பேக் ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாத்துக்குமே 1.5 இன்ச்சு வச்சா போதும். இப்போ இந்த லைனை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம மார்க் பண்ணிக்குவோம். 1.5 இன்ச் லைன் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் அளவு வந்து நம்ம ஒரு 6.5 இன்ச்சு வச்சுக்குவோம். ஷோல்டர் வித்து வந்து நம்ம ஒரு 3 இன்ச் போட்டுக்குவோம். ஓகேவா? அதே 6.5 இன்ச்சை இங்கேயும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைனுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனை போட்டுக்குவோம். லைனை போட்டுட்டு இந்த ஆம்ஹோல் லைனில் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. சென்ட்ரு வந்து 3 இன்ச்சு, ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இந்த அளவில் இப்போ நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் வரைய போகிறோம்.
ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சாச்சு. இப்போ பேக் நெக்கு இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு பேக் ரவுண்டு வந்து கரெக்டாக நீங்கள் இந்த 8.75 சைஸில் வர்ற மாதிரி ரவுண்ட் வரைஞ்சிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது வந்து செஸ்ட் அளவு நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம், ஹைட் கரெக்ட் பண்ணிட்டோம். இப்போ ஆம் ஹோல் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஆம் ஹோலை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆம் ஹோலை செக் பண்ணும்போது ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸை லெஸ் பண்ணிக்கோங்க. லெஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுற இடம் அந்த இடத்துல கரெக்டாக இதை அப்படியே இந்த டேப் அப்படியே சுற்றிட்டே வந்துடுங்க. 8.5 இன்ச்சு வருது, 17 இன்ச்சு ஆம் ஹோல் இருக்குது, கரெக்டாக வரும். இப்போ டாட் போடணும். பேக்கில் டாட்டுக்கு வந்து 1 இன்ச் நம்ம ஏற்கனவே விட்டுட்டோம் லூஸு. அந்த 1 இன்ச்சுக்கு டாட் வந்து இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து 10 இன்ச்சு இருக்குது. நம்ம இங்கே வந்து ஒரு 10.5 இன்ச்சு அளவுக்கு டாட்டை வச்சுக்குவோம். டாட்டோட வித்து வந்து 1 இன்ச்சு, அதனால் நம்ம ரெண்டு பக்கம் அரை இன்ச் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு இந்த டாட் பாயிண்ட்லேருந்து இந்த மார்க்கை நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்தது சைடில் வந்து இந்த 1/4 இன்ச்சு கிராஸ் நம்ம போட்டுக்குவோம். அவ்வளோதான், பேக் நம்ம மார்க் பண்ணியாச்சு. பேக் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேக்கை கட் பண்ணி எடுத்துடலாம். டாட்லேருந்து இந்த இப்போ போடுற கிராஸ் லைன் வந்து டாட் பிடிச்சதுக்கப்புறம் நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அடுத்து பேக் நெக் நம்ம வெட்டிடுவோம். பேக் வெட்டினோன்னா ஃபஸ்ட்டு சைடு மார்க்கையும் டாட் மார்க்கையும் நம்ம எடுத்துருவோம். டாட் மார்க்குக்கு எப்போவுமே நம்ம ரெண்டு சைடுமே மார்க் எடுத்துடணும். அப்போ தான் ரெண்டு டாட்டுமே ஈவனாக வரும். அதனால் ரெண்டு சைடுமே நீங்கள் எப்போவுமே மார்க் எடுத்து பழகிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் வந்து கிராஸ் பீஸு, கிராஸ் பீஸுங்கிறனால ஃபஸ்ட்டு கிராஸில் ரெண்டு லைன் போட்டுக்குவோம்.
கால் இன்ச்சு கேப்பில் இன்னொரு லைன் போட்டுக்குவோம். இது வந்து எதுக்காக அப்படின்னா ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக இந்த கால் இன்ச் லைன் விட்டுருக்கேன். பேக்கில் போடும்போது நம்ம பேக் பட்டிக்காக போடணும். இது வந்து ஹூக் பட்டிக்காக போட்டிருக்கோம். இந்த ரெண்டாவது லைனில் தான் நம்ம பேக்கோட ஃபோல்டிங்கை வைக்க போகிறோம். ஏன்னா இந்த இதை வந்து நம்ம கணக்கில் சேர்க்கக்கூடாது. அதனால் இந்த இடத்துல நம்ம ஃபோல்டிங்கை கரெக்டாக வச்சு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஷோல்டரில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்குவோம். அடுத்தது செஸ்ட் லைன் கரெக்டாக பேக்கில் எந்த இடத்துல இருக்கோ அதே மாதிரி போட்டுக்குவோம். இது வந்து 1/4 கட்டிங்கிறனால ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மார்க் அப்படியே காப்பி பண்ண போகிறோம். நெக் மட்டும் ஒரு கால் இன்ச்சு நீங்கள் உள்ளே தள்ளிக்கோங்க. கால் இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு பேக்கோட நெக் ஷோல்டர் வித்து அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஷோல்டர் வித்து ரெண்டு கரெக்டாக இருந்தால் தான் ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். அதனால் ஷோல்டர் வித்தை எப்போவுமே கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த லைனை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கேயுமே ஸ்ட்ரைட்டாக அந்த லைனை போட்டுக்கோங்க. நெக் லைனையும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸை இதெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. அதை மறக்காமல் மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் லைன் அது வந்து கரெக்டாக 10 இன்ச்சு, இது ஒரு 3.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனு, இதுலேயுமே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நெக் வந்து 6.5 இன்ச்சு, அந்த 6.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்கை நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு இதிலேருந்து இந்த லைனை வந்து லைட்டாக கிராஸாக போட்டுக்குவோம். இங்கே சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக நான் கிராஸாக போட்டிருக்கேன் அப்படின்னா செஸ்ட்டோட பஸ்ட் அளவு வந்து கூட இருக்குது. இது வந்து 38 இருக்குது, இங்கே 40 இருக்குது. அப்படின்னும்போது இங்கே நான் கொஞ்சம் நகட்டி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த காலஞ்சு அதுக்கு முன்னாடி டாட் வர்ற இடம், இந்த இடத்துல தான் நமக்கு டாட் வரும். டாட் வர்ற இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? இந்த கிராஸ் வந்து டாட் பிடிச்சிட்டா நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். அப்போ தான் ஹூக் பட்டி வந்து உங்களுக்கு நேராக வரும். ஸோ பஸ் லைன் 40 இருக்கிறனால 4 இன்ச்சு வச்சு நான் இங்கனக்குள்ளே மார்க் பண்ணிக்கிறேன். 4 இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அடுத்தது 40ல் 4ல் ஒரு பங்கு 10 இன்ச்சு வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு is allowance சேர்த்து 10.5 இன்ச்சு வச்சுக்குவோம். 10.5 இன்ச்சில் இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு லைனை இந்த 10.5 இன்ச் லைனோட ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. அதோடு அப்படியே இந்த 1.5 இன்ச்சு கேப்பில் இந்த லைனையும் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பண்ண வேண்டியது வேஸ்ட் அளவு எவ்வளோன்னு பார்க்கணும். நமக்கு வந்து 8.5 இன்ச்சு வேணும். 34 இன்ச்சுங்கிறனால 4ல் ஒரு பங்கு 8.5 இன்ச்சு. 8.5 இன்ச்சை வந்து இந்த இடத்துல கரெக்டாக அண்டர் பஸ்ட் லைனில் 8.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு மீதி இருக்கிற 2.5 இன்ச்சை, அதாவது இந்த பக்கம் 1.25 இன்ச்சு, இந்த பக்கம் 1.25 இன்ச்சு, 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த லைனை இப்படியே கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்டை அப்படியே எனக்குள்ளே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இங்கே நம்ம எடுக்கும்போது இந்த ரவுண்டை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. போட்டுட்டு இங்கேயும் அதே மாதிரி ரெண்டுக்கு சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த லைனை அப்படியே இங்கிட்டு கர்வ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது சென்டர் டாட்லேருந்து ஆம்ஹோல் ஆங்கிளுக்கு ஒரு டாட்டை வரைஞ்சிக்கோங்க. இந்த டாட் லைனையும் அப்படியே இங்கே போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு இன்ச் அளவுக்கு கேப் இருந்தால் போதும். இங்கே வந்து அரை இன்ச்சு இந்த டாட் பிடிச்சா போதும். அதனால் மேலே கால் இன்ச்சு கீழே கால் இன்ச்சு வச்சு இந்த டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து 1 இன்ச்சு மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. 1 இன்ச் மேலே ஏற்றி போட்டு இந்த டாட்டோட அளவு வந்து மொத்தத்தில் 3/4 இன்ச்சு இருந்தால் போதும். அந்த 3/4 இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கோங்க. அடுத்தது டாட்டோட மேல் பாயிண்ட்லேருந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம ஆம்ஹோலை செக் பண்ணிக்கலாம். ஆம்ஹோலை செக் பண்ணும்போது ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸை லெஸ் பண்ணிடுங்க. லெஸ் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே டாட்டையுமே லெஸ் பண்ணிடுங்க. இங்கே 5 இன்ச்சு இருக்குது. இந்த 5 இன்ச்சு அப்படியே கீழே வச்சுட்டு அப்படியே இங்கேருந்து செக் பண்ணிக்கோங்க. 8.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணிடலாம்.
ஃபுல் டீட்டெயிலாக எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் கட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணி விவரம் கேட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணோன்னா அடுத்து நம்ம செய்ய வேண்டியது மார்க்கு கம்பல்சரி. அதை எல்லோரும் எடுத்துருங்க, எதையுமே மிஸ் பண்ணிடுறாங்க. டாட்டுக்கு எப்போவுமே ரெண்டு சைட்லேயுமே மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி மெயின் டாட்டுக்கும் ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா மார்க்கும் பண்ணியாச்சு. இப்போ பேக் பீஸில் ஃப்ரண்ட் பீஸை சைடு கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சாச்சு. இப்போ இதோட ஹைட்டு டிஃப்ரெண்ட்டு, இதில் தான் நம்ம வந்து பெல்ட் எடுக்கணும். பெல்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பெல்ட்டுக்குள்ளே சைடு பீஸ் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதில் ஸ்ட்ரைட்டாக நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு சைடில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. 1.5 இன்ச்சு கேப்பில் இன்னொரு லைனும் போட்டுக்கோங்க. அடுத்தது வேஸ்ட் அளவு 8.5 இன்ச்சு, நம்ம 8.75 இன்ச்சு போட்டு இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். அடுத்தது இந்த ஹைட்டு பார்ப்போம். இதை விட 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டிங்க அப்படின்னா 3.25.1 இருக்குது. 3.25.1 வந்து இந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல தான் வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது. அடுத்தது இங்கே வந்து ஒரு 2.75 போல் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஒரு 3.25 மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஹைட்டை கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு இங்கே ஸ்டிச்சிங் பண்ணுற இடம் மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டாட்டுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் அப்படி லெஸ் பண்ணி இந்த பீஸை இங்கனக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மார்க்கையும் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இப்போ இந்த லைன் கரெக்டாக இந்த இடத்துல வர மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த ஸ்கேல் வச்சு அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த பீஸ் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதை அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ 38 இன்ச்சுங்கிறதுனால 3.75 இன்ச்சு நான் வந்து இங்கே கேப் ஹைட் இறக்கிக்கிறேன். 3.75 இன்ச்சில் ஒரு லைன் ஸ்ட்ரைட்டாக நம்ம போட்டுக்குவோம். போட்டாச்சு. இப்போ ஸ்லீவோட லெங்க்த்து அதாவது 7 இன்ச் இருக்குது. அந்த 7 இன்ச்சை இந்த கீழே உள்ள மார்க்லேருந்து போட்டு 7 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்குவோம். அதோட 1/4 இன்ச்சு கீழே ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கும் போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த லைனை நம்ம ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக இழுத்துக்குவோம். இது வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸு. இப்போ ஸ்லீவ் லூஸ் வந்து 14 இன்ச்சஸ் இருக்குது. அதனால் 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இங்கே வந்து கிராஸில் வந்து 8.5 இன்ச்சு, 8.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த கிராஸ் லைனை நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு 8.5 இன்ச்சில் 4.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சென்டர் மார்க்கு. இங்கே வந்து 1.5 இன்ச்சு ஒரு மார்க்கு, 3/4 இன்ச்சில் ஒரு மார்க்கு.
அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து சென்டரில் வந்து மேலே அரை இன்ச்சும் கீழே கால் இன்ச்சும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே வந்து அரை இன்ச்சு, கீழே வந்து கால் இன்ச்சு. இதில் தான் நீங்கள் ஆம் ஹோல் ரவுண்ட் எடுக்கணும். இந்த ரெண்டாவது லைன்லேருந்து மேலே உள்ள லைனுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து பேக் ரவுண்டு. அப்படியே ஸ்கேலை திருப்பி வச்சு இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த லைனை கன்டினியூ பண்ணிடுங்க. அப்படியே ஸ்கேல் நகட்டி வச்சு இந்த ரவுண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த 3/4 இன்ச் ஷேஃபில் இங்கே வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் கவரும் நம்ம வெட்டியாச்சு. இப்போ ஸ்லீவை கட் பண்ண போகிறோம். லைனிங்கோட அகலம் அவ்வளோதான் இருந்துச்சுன்றனால அந்த அளவு வச்சுருக்கேன். இல்லாட்டி இங்கிட்டு வந்து 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கணும். இப்போ ஃப்ரண்ட் கவர் நம்ம கட் பண்ணிடுவோம். பேக் கவர் வெட்டிட்டு தான் நீங்கள் ஃப்ரண்ட் கவர் சிங்கிளாக எடுத்து போட்டு வெட்டணும், மாற்றி வெட்டிடுறாங்க. இதுதான் சென்ட்ரு, இதை மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட் பீஸு, அதனால் ஃப்ரண்ட்டில் ஒரு அடையாளம் தெரியறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இவ்வளோதான் இந்த கட்டிங். இந்த கட்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.